Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் இருபத்தி ஐந்து. சோகமும் அசோகமும். உஞ்சை நகரத்து நதிக்கரையிலிருந்து பத்திராபதியில் உதயணன், தத்தை முதலியவர்களுடன் ஏறி புறப்பட்ட பின் நிகழ்ந்தவற்றை அவனிடம் கேட்டறிந்தாள் சாங்கியத்தாய். அவற்றோடு உதயணன் சந்திப்பை முடித்துக்கொண்டு தத்தையை காண செல்லலாம் என்று எழுந்த அவளை உதயணன் கேட்ட அந்த கேள்வி திகைக்க செய்துவிட்டது. ஆமாம், யூகியும் உங்களோடு உஞ்சையிலிருந்து திரும்பி வந்திருக்க வேண்டுமே. எங்கே அவன்? நலமாகத்தானே இருக்கிறான்? இந்த கேள்வி சாங்கிய தாயால் விடை கூற முடியாததல்ல. ஆனால் இதற்கு அவள் கூற வேண்டிய விடை இன்னும் சில திட்டங்கள் முடிந்த பின் சொல்லக்கூடியதாக இருந்தது. என்ன விடை சொல்ல வேண்டும் என்பதைத்தான் யூகி முன்பே அவளிடம் கூறியிருந்தானே. அதை இவ்வளவு விரைவாக வெளிப்படுத்த நேரும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஒரு கணம் என்ன கூறுவது என்ற திகைப்பும் சிந்தனையும் அவளுக்கு ஏற்பட்டன. உடனடியாக உதயணனுக்கு அவள் விடை கூறவில்லை. சிந்தித்து ஒரு முடிவுக்கு வந்த பின் யூகியை பற்றிய வேறு சில செய்திகளை விவரித்து கொண்டே பொழுதை கழித்தாள். யூகி தன்னுடன் வந்தானா, அவன் நலமா இல்லையா என்ற விவரங்கள் எதுவுமே இல்லாமல் சென்றது அவள் பேச்சு. விரைவில் சென்று நம் அரசனை அடையுங்கள் என்று எனக்கும் ஏனையோர்க்கும் கூறிவிட்டு தான் பின்னால் வந்து சேர்வதாக யூகி கூறினான் என சாங்கியத்தாய் இறுதியாக சொல்லி முடித்தாள். அதை கூறியதும் யூகி கூறிய பொய் செய்தியை பின்பு கூறலாம் என்ற கருத்துடன் வாசவதத்தையை பார்க்க அவனிடம் விடை கொண்டு எழுந்தாள். தளர் நடை பருவம் முதல் உஞ்சை நகரில் உதயணனோடு பிடியேறி வந்தது முடிய தத்தை தன் நெஞ்சை திறந்து பேசுவதற்கு ஏற்ற ஒரே ஒருத்தியான செவிலித்தாயாக இருந்தவள் சாங்கிய தாய்தான். அவளை கண்டவுடன் அப்படியே தன் மெல்லிய இடை வளைய இறுக தழுவிக்கொண்டாள் வாசவதத்தை. திடீரென சந்தித்த சந்திப்பின் இன்ப மிகுதியால் இருவருக்குமே கண்ணில் நீரும் துளித்தது. உஞ்சை நகரிலிருந்து வாசவதத்தை வந்த பிறகு அரண்மனையில் தந்தை தாய் முதலியோர் அடைந்த நிலையை அவள் கேட்கவே சாங்கிய தாய் அவற்றை கூறினாள். அப்போதுதான் தாய் தந்தையரையும் ஏனைய சுற்றத்தினரையும் எண்ணி புலம்பினாள் வாசவதத்தை. அவளை தேற்றி ஆறுதல் கூறிய சாங்கிய தாய், திருமணமான மங்கள மகளிர் இவ்வாறு பெற்றோரை எண்ணி வருந்துதல் கூடாது என்று அவளுக்கு கூறி அரண்மனை பூங்காவில் இருக்கும் மிக உயர்ந்த செய்குன்று ஒன்றிற்கு அவளை அழைத்து சென்றாள். அந்த செய்குன்றிலிருந்து உஞ்சை நகரத்தை திசை சுட்டிக்காட்டி தத்தையினுடைய மனக்கலக்கம் தீருமாறு மேலும் பல தேற்றுரைகளை கூறினாள் சாங்கியத்தாய். தத்தை மனம் தேறிய பின் உருமண்ணுவா, வயந்தகன் எல்லோரும் யூகியோடு கூடி செய்திருக்கும் திட்டங்களை அவள் துணுக்குறாதபடி மெல்ல கூறினாள்.
எல்லாவற்றையும் கேட்டு முதலில் திகைத்த வாசவதத்தை இறுதியில் உதயணன் நலம் கருதி யூகியின் திட்டப்படி நடக்க ஒப்புக்கொண்டாள். உறுதி பொருளை விளக்கும் நன்னெறி நூல்களை முயன்று கற்று வருந்தி தவம் செய்வோன் பின்னர் நற்பயன் பெறுவது போல யூகியின் திட்டத்தால் வருத்தம் அடைவதற்குரிய பல நிலைகள் நேரிடுமாயினும் பின்னால் நலமே விளையும் என்று தத்தை மனம் தெளிந்தாள். அந்த திட்டப்படி தானும் ஒத்துழைப்பதாக ஒப்புக்கொண்டாள் அவள். தத்தையின் இசைவு பெற்ற சாங்கியத்தாய் அவளை மீண்டும் விரைவில் சந்திப்பதாக கூறி விடை பெற்றுக்கொண்டு யூகி தன்னிடம் குறிப்பிட்டிருந்தபடி அவன் ஒளிந்து வாழும் மறைவிடத்துக்கு சென்றாள். உதயணனை கண்டதையும் அவன் கேட்ட கேள்வியையும் வாசவதத்தை தங்கள் திட்டத்திற்கு இசைந்ததையும் யூகியிடம் சாங்கியத்தாய் விளக்கமாக கூறினாள். அவற்றை கேட்ட யூகி தான் இறந்து விட்டதாக எழுப்பிய செய்தியை குறிப்பாக சாங்கியத்தாய் மூலம் உதயணனுக்கு அனுப்ப தீர்மானித்தான். சித்திரம் வரைவதற்கேற்ற பலகையொன்றில் உதயணனுடைய உருவத்தை வரைந்து அந்த ஓவியத்தை யூகி, வயந்தகன், இடவகன், உருமண்ணுவா என்ற நான்கு நண்பர்களையும் நான்கு கண்களாக உருவகப்படுத்தி மேற்கண்ணாகிய யூகி அழிந்து போனதற்கு அறிகுறியாக அக்கண்ணை ஒளி மழுங்கி போனதாக அமைத்து உதயணனிடம் அப்படத்தை காட்டுமாறு சாங்கிய தாயிடம் கொடுத்து அனுப்பினான். படத்தை கண்டவுடன் குறிப்பை தெரிந்து கொண்டு உதயணன் வினவினால் செய்தியை சொல்லிவிடுமாறு சாங்கிய தாய்க்கு கூறினான். அவள் அந்த படத்தை பெற்றுக்கொண்டு சயந்தி நகர் சென்றாள். சாங்கிய தாய் படத்தோடு நகர அரண்மனையை அடைந்தாள். உதயணனும் வாசவதத்தையும் ஒருங்கே அமர்ந்து உரையாடி கொண்டிருந்த நேரத்தில் படத்தை உதயணனிடம் அளித்து காணும்படி வேண்டிக் கொண்டாள். ஓவிய கலை நுட்பங்களை நன்கு உணர்ந்தவனாகிய உதயணன் படத்தை எழுதியவன் செய்திருக்கும் உருவகங்களையும் மேற்கண் ஒளி மழுங்கி இருந்த குறிப்பால் தோன்றும் செய்தியையும் புரிந்து கொண்டான். யோகிக்கு ஏதோ துன்பம் நேர்ந்திருக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே துயரப்புரை அவன் உள்ளத்தை அழுத்தியது. ஒன்றும் புரியாமல் கையில் அந்த ஓவியத்துடன் அப்படியே மலைத்து போய் உட்கார்ந்து விட்டான் உதயணன். அப்போது யூகியின் ஓவிய குறிப்பை உதயணன் ஓரளவு அறிந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தி எதிரே அமர்ந்திருந்த சாங்கிய தாய்க்கு தெரிந்தது. உடனே அவள், யூகி உஞ்சையிலிருந்து வரும் வழியில் அவல் விக்கி இறந்து போனான் என்று கூறிவிட்டாள். அதை கேட்ட அக்கணத்தில் இயக்கும் பொறி இழந்த எந்திர பறவை போல சோர்ந்து கீழே விழுந்தான் உதயணன். வாசவதத்தையும் அச்செய்தி கேட்டு துடிதுடித்தாள். முதல் நாள் எல்லா திட்டங்களையும் கேட்டிருந்தும் இப்போது பெண்ணுக்குரிய பேதமையால் இப்போலி செய்தியை உண்மையென நம்பி அவள் அழுவதைக் கண்ட சாங்கியத்தாய் கள்ளமற்ற அவள் உள்ள நிலையை விளங்கிக் கொண்டாள்.
நண்பர்கள் ஓடோடி வந்து உதயணன் மயக்கத்தை தீர்த்தனர். மயக்கம் தெளிந்த உதயணன் யூகி தனக்கு செய்த பேருதவிகளை சொல்லி புலம்பினான். இளமையில் தானும் யூகியும் பழகிய உழுவல் அன்பு முறையை கூறி கதறினான். உருமண்ணுவா மெல்ல உதயணனை நெருங்கி ஆறுதல் கூறி அவனை தேற்றத் தொடங்கினான். யூகி இறந்தான் என்ற செய்தி அறிந்த பின்னர் உருமண்ணுவா எவ்வளவோ தேறுதல் கூறியும் உதயணன் ஆறாமல் எப்போதும் யூகியின் நினைவாகவே புலம்பிக் கொண்டிருந்தான். நாள்தோறும் தேய்பிறையைப் போல துயரால் வாடி வரும் உதயணனை எவ்வாறு துன்பத்தை மறக்க செய்வது என்று உயிர் நண்பர் ஏதும் புரியாமல் இருந்தனர். அமைச்சரையும் மந்திர சுற்றத்தினரையும் கூட்டி அரசனின் அவலம் தீர என்ன செய்வது என சிந்தித்தனர். உதயணன் யூகி இறந்த துன்பத்தை பொறுக்க முடியாமல் அரை உடலாக இளைத்து போய்விட்டான். கடைசியில் நண்பர் யாவரும் சேர்ந்து அவனுடைய துயர் தீர்க்கும் அந்த பொறுப்பும் உருமண்ணுவாவினாலேயே நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அவனை வேண்டிக் கொண்டனர். உருமண்ணுவாவும் ஒப்புக்கொண்டான். பல வகை இன்ப நுகர்ச்சிகள், பகை மன்னர்களோடு போர் புரிந்து வென்று அவர்கள் முடி வணங்க செய்தல், சிற்றரசர்களை திரையிட செய்தல், காடு சென்று விலங்குகளை வேட்டையாடுதல், இத்தகைய நிகழ்ச்சிகளில் சில திங்கள் இடைவிடாமல் உதயணனை ஈடுபடுத்தி யூகி இறந்த துயரை ஒருவாறு அவன் மறக்கும்படி செய்து வந்தான் உருமண்ணுவா. சில முறை வாசவதத்தையோடு உதயணனையும் பக்கத்தில் உள்ள மலைசாரல் ஒன்றில் பொழில் விளையாட்டுக்கு அழைத்து சென்றும் வேறு பல நுகர்ச்சிகளில் ஈடுபாடு கொள்ள செய்தும் துயர் மறக்க செய்துவிட்டான். இதன் பின்னர் உருமண்ணுவா உதயணனுக்கு யூகியை பற்றிய நம்பிக்கை ஒன்றையும் உண்டாக்கிவிட வேண்டும் என்று கருதி தோழர்களோடு கலந்து சிந்தித்து பின்வரும் முடிவுக்கு வந்தான். உதயணனையும் ஏனையோரையும் இலாவண மலைசாரலில் உண்டாட்டு விழாவிற்கு அழைத்து சென்று அங்குள்ள முக்கால நிகழ்ச்சிகளையும் அறிந்து சொல்லவல்ல முனிவர் ஒருவர் மூலம் அவனுடைய வாழ்வில் இதுவரை நடந்தவற்றையும் இனி நடக்கப் போனவற்றையும் அவனுக்கு கூற செய்து இடையே யூகி எப்படி உயிர் பெற்று வருவான் என்பதை போன்ற ஒரு வகை நம்பிக்கையையும் அம்முனிவர் வாயிலாகவே அவனுக்கு ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதுதான் உருமண்ணுவாவின் அந்த முடிவு. அதற்கு மற்றவர்களும் இசைவு தெரிவித்தனர். தோழர்கள் சம்மதம் பெற்ற உருமண்ணுவா உதயணனை அணுகி இதனை உரைத்தான். உதயணன் முதலில், அப்படி முக்காலமும் அறிந்து கூறும் முனிவர்களும் இருக்கிறார்களா என்று சந்தேகப்பட்டு வினாவினான். அவனுக்கு நம்பிக்கை ஏற்படும்படியாக அந்த வினாவுக்கு விடை கூற வேண்டும் என்று நினைத்த உருமண்ணுவா, நீயும் உன் தாயும் விபுலமலை சாரலில் சேடக முனிவரிடம் வாழ்ந்து வந்ததையும் பின் உன் மாமனுக்குரிய ஆயர் குலத்து ஆட்சி பெற்றிருந்ததையும் முதலில் அறிய முடியாதபடி உன் தந்தை சதானிகன் துன்புற்றார். கோசாம்பியிலிருந்து சதானிக மன்னர் இப்படி ஒரு முனிவனை அடைந்து வனத்தில் அவனிடம் கேட்டுத்தான் முக்கால நிகழ்ச்சிகளையும் அறிந்து கொண்டார்.
அதுவும் அல்லாமல் யோகி இறந்ததாக எழுந்த செய்தி ஒருவேளை பொய்யாகவும் இருக்கலாம். அதனால் எதற்கும் இலாவண மலை சாரலில் உண்டாட்டு விழாவிற்காக தங்கி அப்படியே அந்த முனிவரையும் பார்த்து வரலாம் என்று கூறினான். உருமண்ணுவா தக்க முறையில் கூறிய இந்த விடை உதயணனை உண்டாட்டு விழாவிற்கு உடன்பட செய்தது. இலாவண மலைசாரலில் உண்டாட்டு விழா நடைபெறப் போவதை நகரமெங்கும் அறிவிக்க செய்தனர். உண்டாட்டு விழாவிற்கு உதயணன் உடன்பட்டால் யோகியின் இரண்டாவது சூழ்ச்சியாகிய வாசவதத்தையை உதயணனிடமிருந்து பிரிக்கும் செயலும் அந்த விழாவிலேயே எளிதில் முடியும் என்று நண்பர்கள் மகிழ்ந்தனர். விழாவிற்கு தேவையான நுகர்பொருள்களை சேகரித்தார்கள். விழா செய்தி அறிந்த நகர மக்கள் களிப்பில் ஆழ்ந்தனர். இயற்கை அழகு இலாவண நகர மலை சாரலுக்கே தனி உரிமை உடையது என்று சொல்லும்படியாக இருக்கும் அந்த நிகரற்ற வனப்பு. இலாவணத்தின் சாரலிலே இனிய நீர் சுனைகளும் கலகலவென்ற ஒலி பரப்பி பாயும் கான் யாறுகளும் சோவென்ற பேரொலியும் கரங்கி விழும் அருவிகளும் நிறைந்திருக்கும். புகுந்தவர் திரும்ப விரும்பாத பேரெழில் வளம் படைத்தது அது. பல வகை மரங்கள் அடர்ந்து வளர்ந்து காண பசுமை கொழிக்கும் நறுமணம் மிக்க ஒரு வகை கஸ்தூரி விளையும் தகர மரம் என்னும் விருட்சங்கள் எங்கும் நாசிக்கு மன விருந்து நல்கும். அந்த மலைசாரலில் தக்க முனிவர் வாழும் தாபத பள்ளியும் கற்றோர் வாழும் கடவுட்கோட்டங்களும் எங்கும் நிறைய உண்டு. இத்தகைய பெருவனப்பு வாய்ந்த லாவண மலைசாரலில் சயந்தி நகர பெருமக்கள் கூடி குழுமினர். தேரும் வையமும் சிவிகையும் வண்டியும் ஆகிய பல வகை ஊர்திகளில் ஏறி வந்திருந்தனர் அவர்கள். நகர் மக்கள் முற்றிலும் இழந்து தனிமையுற்றது என்னும்படியாக அவ்வளவு மக்களும் மகளிரும் மைந்தருமாக மலைசாரலுக்கு வந்திருந்தனர் என்றால் அது மிகையாகாது. பாடி வீடுகள் பல அமைக்கப் பெற்றன. மலைசாரலில் உள்ள சோலைகள் தோறும் அங்கங்கே பல வெண்ணிற துணிகளால் அமைத்த பாடி வீடுகள் முழு நிலவு போல தோன்றின. சுனையில் உள்ள குவளை மலர்களை கொய்து மகிழ்ந்தனர் சில மகளிர். தத்தம் கைவிரல்களை செம்மை நிறத்தால் தோல்வியுற செய்வன போல முறுக்கேறி சிவந்திருந்த காந்தள் மொட்டுக்களை பறித்து அழகு பார்த்தனர் வேறு சில மகளிர். பொன் போன்ற நிறத்துடன் பூத்து குலுங்கும் வேங்கை மலர்களை பறித்து தம் காதல் மகளிருக்கு விரும்பி அளித்தனர் சில ஆடவர். பின்பு ஆடவரும் மகளிருமாக பல்வகை விளையாட்டுகளை ஆடினர். ஊசலாடுவோரும் பூக்களில் செய்த பந்தை அடித்து விளையாடுவோருமாக பலர் பல விளையாடல்களை மேற்கொண்டனர். மயிலும் கிளியும் குயிலும் பயிலும் சோலைகளில் தழை கொடிகளால் கயிறிட்டு ஊசலாடிய காட்சி எழில் மிகுந்து விளங்கியது. வளம் பொருந்திய மலையில் வாழும் வளம் பொருந்திய மக்கள் இன்னும் எண்ணற்ற இன்பங்களை நுகர்ந்தனர். வேனிற் காலத்தில் பொழில்களில் வாழும் வாழ்க்கையின் அருமையை பொழில்வதி வேனில் பேரெழில் வாழ்க்கை என்று புகழ்ந்து கூறியுள்ளனர். அத்தகைய பேரெழில் வாழ்க்கையாகத்தான் இவர்களுடைய வாழ்வு அமைந்தது. மக்கள் மலைசாரலில் இவ்வாறு இருக்க உதயணன் அவன் நண்பர் வாசவதத்தை முதலியோர் பரிவாரங்கள் புடைசூழ மிக்க ஆரவாரத்துடன் மலை சாரலிலுள்ள ஒரு பெரிய வனத்தில் வந்து தங்கினர். அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு எதிரே ஒரு தவப்பள்ளி இருந்தது. அதில் பேராற்றல் மிக்க சிறந்த முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். உதயணன் அந்த முனிவரை கண்டு தான் குறி கேட்க விரும்புவதாக தக்கவர்கள் மூலம் அவருக்கு கூறி அனுப்பினான். முனிவர் மகிழ்ந்து குறி கூற உடன்பட்டவுடன் உதயணன் அங்கே சென்றான். அந்த முனிவரின் தவப்பள்ளிக்கு செல்லும் வாயிலில் மணல் முற்றத்தின் மேல் அழகாக தழைத்து வளர்ந்திருந்த அசோக மரம் ஒன்று விளங்கியது. அந்த அசோக மரத்தின் நிழலில் அவனை எதிர்கொண்டு இருக்க செய்தார் முனிவர். சோகம் நிறைந்த உதயணன் அசோக மரத்தின் கீழே அமர்ந்திருந்தான். அப்போது உதயணன் கையில் வைத்துக் கொண்டிருந்த வெள்ளிய இதழ்களையுடைய நறுமண மலர் ஒன்று கையிலிருந்து நழுவி காலடியில் விழுந்தது. அவன் பசுமையான மரத்தின் அடியில் இருப்பதையும் மலர் வீழ்வதையும் உற்று நோக்கி தமக்குள் ஏதோ முடிவு செய்தவர் போல காணப்பட்டார் முனிவர். முனிவர் என்ன கூறப்போகிறார் என்று எதிர்பார்த்து அமைதியாக உட்கார்ந்திருந்தான் உதயணன். யோகியை பற்றி அவர் கூறும் செய்தி நலம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதே அவனுடைய மனதினுள் இருந்த ஒரே எண்ணமாகும். அவன் மனக்கருத்தையும் முகக்குறிப்பையும் பிறவற்றையும் ஊடுருவி தெரிந்து கொண்ட பின் முனிவர் அவனிடம் கூறத் தொடங்கினார். நீ இப்பொழுது பசுமரம் ஒன்றை அடைந்து அதன் அடியில் வீற்றிருக்கிறாய். ஆகையால் உன்னோடு உயிர் நட்பு பூண்ட ஒருவன் கருதுவது போல் இறந்துவிடவில்லை. உண்மையில் அவன் உயிரோடு இருக்கிறான். ஆனாலும் வேறோர் துயர் இப்போது உனக்கு நேர இருக்கிறது. உன் கையில் இருந்த வெண்மலர் நழுவி கீழே விழுந்ததால் உனக்கு அளவற்ற இன்பம் அளித்து வரும் ஒரு பொருள் உன்னிடமிருந்து விலகி மறைந்துவிடும். மலர் உன் காலடியிலேயே விழுந்திருத்தலினால் அதை நீ எடுத்துக்கொள்ளவும் முடியும். அதுபோல இழந்த அந்த பொருளையும் பின்பு நீ விரைவில் அடைந்து விடலாம். நின் ஆட்சிக்குரிய தலைநகரை அடைந்து பேரரசனாக வாழும் ஆட்சி பேறு உன்னை நோக்கி விரைவில் வந்து சேரும் என்று அந்த முனிவர் உதயணனுக்கு விவரமாக சொன்னார். சாரணர் தர்ம உபதேசத்தையும் அவனுக்குள்ள வாழ்நாள் அளவையும் அதற்குள் அவன் அடையக்கூடிய பேறுகளையும் மேலும் அந்த முனிவர் அவனுக்கு கூறினார். அவற்றையெல்லாம் கேட்ட உதயணன் யோகியை அப்போதே உயிருடன் காண முடிந்தது போல மகிழ்ந்தான். முனிவரை பாராட்டி கொண்டாடி அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்தான். யோகியை பற்றியும் ஏனைய செய்திகளை பற்றியும் தனக்கிருந்த மனக்கவலையின் சுமை முனிவர் கூற்றுக்கு பிறகு கழிந்து போனது போன்ற உணர்வு அப்போது அவனுக்கு ஏற்பட்டது.
அவன் ஓரளவு நிம்மதியடைந்தான். பழைய கவலைகள் நீங்கின. கவலை நீங்கவே முழு மகிழ்ச்சியுடன் உண்டாட்டு விழாவில் கலந்து கொண்டு அதை சிறப்புற நிகழ்த்தலாயினான். நண்பரும் துயர் நீங்கி உவகை பெற்றனர். இலாவண மலை சாரலில் பொழுது இன்பமாக கழிந்து கொண்டிருந்தது. மலை சாரலில் அங்கங்கே இருந்த சுனைகளில் நீராடியும் சுவை உணவு உண்டும் பூ பல கொய்தும் பொழுதை கழித்தனர். மூங்கில் வெடித்ததனால் வீழ்ந்த முத்துக்களை பதித்து சிற்றில் இழைத்து விளையாடினர் சிறு மகளிர். குரவம் பூவை கொய்து பாவை விளையாட்டும் விளையாடினர். அம்மானை பாடலும் வள்ளை பாடலும் பாடி சிலர் ஆட பலர் கண்டும் கேட்டும் மகிழ்ந்தனர். காதலர் இருதலை புள்ளின் ஓருயிர் போல இணை பிரியாத உண்டாட்டு அயர்ந்து உவந்தனர். இவ்வாறு உண்டாட்டு விழா நிகழ்ந்து வரும் நாட்களில் ஒரு நாள் மலைசாரல் வழியாக தன் போக்கில் உலாவ சென்ற உதயணன் மிக்க அழகான இயற்கை சூழ்நிலையில் அமைந்திருந்த ஒரு தவப்பள்ளியை அடைந்தான். அவ்வாறு உலாவிய வண்ணம் சென்று கொண்டிருந்த அவனோடு இடையிலே தத்தை, காஞ்சனமாலை, வயந்தகன் முதலியோரும் வந்து சேர்ந்து கொண்டனர். மிக்க எழிலோடு கூடிய பல சோலைகளைக் கொண்ட அந்த ஆசிரமத்தை சுற்றி கண்ட வாசவதத்தையும் காஞ்சனையும் உதயணனிடம் கூறிவிட்டு சோலைகளின் வளங்களை காண சென்று விட்டனர். உதயணன் வயந்தகனுடனே அங்கிருந்த பெரிய அசோக மரம் ஒன்றின் நிழலில் அமர்ந்தான். உடன் வந்த இரண்டோர் படை வீரர்களும் தனியே அகன்று போயினர். மலை சாரலின் அழகைக் கண்டு மகிழ்வதற்கு வாய்த்த அந்த இனிய சூழ்நிலையில் அங்கே தனியாக உதயணன் அமர்ந்திருந்தான். சோகங்கள் நீங்க பெற்றவன் அப்போது அசோக மரத்தடியிலே அமர்ந்தது மிகவும் பொருத்தமாக இருந்தது. அத்தியாயம் இருபத்தி ஆறு. விரிசிகையின் பேதமை. அப்போது உதயணன் அமர்ந்திருந்த இடத்தருகில் உள்ள அந்த ஆசிரமத்தில் கோப்பெருந்தேவியுடன் அரசாட்சியை துறந்து முது பருவத்தினனான ஓர் அரசனும் அவன் தேவியும் தவம் இயற்றிக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு விரிசிகை என்னும் பெயருடன் கூடிய அழகு மிக்க மகள் ஒருத்தியுண்டு. விரிசிகை கன்னி பருவத்தினள். அவளும் தன் பெற்றோருடன் அதே ஆசிரமத்தில் வசித்து வந்தாள். இயற்கை வனப்புள்ள அந்த மலைசாரலில் வளர்ந்ததனால் விரிசிகை கள்ளங்கபடமற்ற தூய உள்ளமுடையவளாக இருந்தாள். ஆசிரமத்தில் உள்ள பூச்செடிகளின் மீது அவளுக்கு கொள்ளை அன்பு. அவைகளில் பூக்கும் மலர்களைக் கண்டு மகிழ்வதிலும் கொய்வதிலும் விரிசிகைக்கு தனி இன்பம். இயற்கையின் நடுவிலேயே பிறந்து வளர்ந்ததனாலோ என்னவோ அங்குள்ள இயற்கை காட்சிகளின் ஒவ்வொரு வனப்பும் அவளிடம் பூரணமாக காணப்பட்டன. தவ ஒழுக்கமுடைய ஆடவர்களை ஒழிய வேறு ஆடவர்களையோ இளைஞர்களையோ அதுவரை அவள் தன் முன் அங்கே கண்டதே இல்லை.
ஆசிரமத்திற்குரிய சோலையில் மாலை தொடுக்க ஏற்ற பல வகை மலர்களையும் தழைகளையும் முற்றிய அரும்புகளையும் கொய்து வரலாம் என்ற கருத்துடன் அன்று அங்கு வந்த விரிசிகை அசோக மரத்தடியில் அழகே வடிவாக அமர்ந்திருக்கும் உதயணனை கண்டாள். இப்போது வயந்தகன் கூட அவனுடன் இல்லை. எங்கோ பக்கத்தில் சென்றிருந்தான். காமன் காமன் என்று எல்லோரும் அழகில் சிறந்தவனாக குறிப்பிடுகின்றார்களே, அது இதோ அமர்ந்திருக்கும் இந்த நம்பிதானோ என்று விரிசிகை நினைத்தாள். அவன் மேல் இன்னதென்று புரியாத ஒரு விதமான பற்று அவளை அறியாமலே அவளுக்கு ஏற்பட்டது. எல்லோரும் அறிந்த மொழியில் கூறினால் மையல் என்று அதற்கு பெயர். கையில் இருந்த பவழத்தினால் ஆகிய பாவை பந்து முதலிய விளையாட்டுக் கருவிகளை ஓரிடத்தில் வைத்துவிட்டு சோலை சென்று மலரும் பூந்தழையுமாக விரிசிகை விரைவில் கொய்யத் தொடங்கினாள். கொய்து முடித்த பின் கொய்த மலர்களை இரண்டு உள்ளங்கைகள் நிறைய ஏந்தி கொண்டு நேரே உதயணனிடம் வந்தாள். காலடி ஓசை கேட்டு தலை நிமிர்ந்தான் உதயணன். எதிரே திருமகள் போல நின்று கொண்டிருந்தாள் விரிசிகை. அப்போது அவள் அவனை பார்த்த மிரண்ட விழிநோக்கின் மருட்சியிலும் ஒரு தனி அழகு நிழலிட்டது. நானும் என் பாவையும் சூடிக்கொள்ள மாலை வேண்டும். இவைகளை மாலையாக தொடுத்து கொடுங்கள். தேனினும் இனிய குரலில் இவ்வாறு கூறிக்கொண்டே உள்ளங்கைகள் நிறைய இருந்த மலரையும் அரும்பையும் தழைகளையும் விரிசிகை அவனுக்கு முன்னே குவித்தாள். உதயணனுக்கு ஒரே வியப்பாயிருந்தது. நாணமும் பயமும் இல்லாமல் ஓர் ஆண் மகனிடம் வந்து எனக்கு பூ தொடுத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற பெண்ணும் இருக்க முடியுமா என்று இந்த நிலையை வியந்தான் அவன். மலரை எடுத்து அவள் கொடுத்த நார் சுருளை வாங்கி மாலை கட்டத் தொடங்கிய போது அவள் அணிவதற்காக என்று அந்த மாலையை உருவாக்குகிறோம் என்ற இன்ப உணர்வு உதயணனுக்கு ஏற்பட்டது. மாலை மிக அழகாகவும் அமைந்தது. பாவைக்காக தனியே சிறிய மாலை ஒன்றும் அவன் தொடுத்திருந்தான். அவன் கைகள் விரைவாக மாலை தொடுப்பதை பார்த்து விரிசிகை வியந்து கொண்டிருந்தாள். அப்படி தன்னை நோக்கி கொண்டிருந்த அவளை நன்றாக பார்த்து அவள் ஒரு அரசகுமாரி போல தோன்றுவதையும் பிற லட்சணங்களையும் கொண்டு அரசர் குடி பிறந்தவள் என்றே தேர்ந்தான் உதயணன். மாலைகளை தன் மேலாடையிலிருந்து எடுத்து புன்முறுவலுடன் விரிசிகை கையில் அளித்தான். மாலைகளை பெற்றுக்கொண்ட விரிசிகை அவற்றை அணிந்து கொள்ள அறியாமல் பூக்கள் உதிரும்படி சிதைப்பது கண்டு அவளுக்கு மாலை அணிந்து காட்ட விரும்பினான் உதயணன். அவளை தன் பக்கத்தில் அழைத்து மடிமேல் இருத்தி நீண்ட கூந்தலில் வட்ட வடிவமாக அந்த மாலையை சூட்டி அழகு செய்த பின் மெல்ல செல்க என்று கூறி அவளை அனுப்பினான். கள்ளமற்ற அந்த கன்னிப்பெண்ணும் அவன் மடியில் அமர்ந்ததனால் புதிய களிப்பு மிக்கதொரு உணர்வை பெற்றது போல் இருந்தது. கொடி போல வளர்ந்து வனப்பு நிறைந்து விளங்கிய விரிசிகை மலைப்பகுதியில் வசிப்போர் அணியும் எளிய சிறிய உடையே அணிந்திருந்தாள். பருவ வளம் ஒவ்வொரு அங்கங்களிலும் பொலிவு பெற்று தோன்றிய அவளை மடியில் இருத்தி கொண்டிருந்த அந்த சிறு பொழுது உதயணனுக்கு மறக்க முடியாதபடி நினைவில் நின்றுவிட்டது.
உதயணன் தன் மடியிலிருந்து விரிசிகையை எழ சொல்லிய அதே நேரத்தில் காஞ்சனை பின்தொடர பல நிற பூக்கள் கொய்து கொண்டு அங்கே வந்து சேர்ந்தாள் வாசவதத்தை. உதயணன் மடியில் அழகான இளம்பெண் ஒருத்தி கூந்தலில் மாலை சூடிய வண்ணம் அமர்ந்திருந்துவிட்டு எழுவதைக் கண்ட தத்தைக்கு ஒரு வினாடி உள்ளமே துடிப்பற்று நின்றுவிடும் போல் இருந்தது. யார் யாரோ வருவதைக் கண்ட விரிசிகை ஒன்றும் புரியாது எழுந்து பயந்து கொண்டே ஆசிரமத்தின் உள்ளே ஓடிவிட்டாள். தத்தை கண்கள் சிவக்க உதடுகள் துடிதுடிக்க சினத்துடன் உதயணனை நெருங்கினாள். பக்கத்தில் இருந்த காஞ்சனமாலையிடம் தத்தை சீற்றத்தோடு கூறிய சொற்கள் உதயணன் காதில் விழுந்தன. காஞ்சனை, என்னை இப்போதே என் தந்தையின் நகருக்கு கொண்டு போய் விட்டுவிட சொல். தனக்கு மிக பக்கத்தில் உள்ள தாமரை பொய்கையில் பொழுதோடு மலர்ந்து புதுமை செவ்வியோடு விளங்கும் தாமரை மலரில் உள்ள தேனை உண்ணாது தொலைவில் இருக்கும் நெய்தற் பூவில் தேனை உண்ண விரும்பி அதனை நாடி செல்லும் வண்டு போன்றவர்கள் ஆடவர்கள். இவ்வுண்மையை யான் இன்றே அறிந்தேன் என்று இவ்வாறு கூறிவிட்டு உதயணனை அணுகவும் விரும்பாதவள் போல பக்கத்தில் உள்ள ஒரு பொழிலில் கோபத்தோடு புகுந்தாள் வாசவதத்தை. தத்தையின் ஊடற் குறிப்பை உதயணனுக்கு அறிவிப்பவள் போல அவனை ஏறிட்டு பார்த்தாள் காஞ்சனமாலை. கீழே கோப மிகுதியால் தத்தை அங்கும் இங்குமாக சிதறிவிட்டு சென்ற பூக்கள் விழுந்து கிடந்தன. அவளுடைய ஊடற் சினத்தின் அளவை சிதறப்பட்டு கிடந்த அந்த மலர்களும் ஒருவாறு எடுத்து காட்டின. இந்நிகழ்ச்சி நடக்கும்போது மலை சாரலுக்கு விழாவிற்காக வந்திருந்த சாங்கிய தாயும் தற்செயலாக அங்கே வந்து சேர்ந்தாள். அவளை கண்ட தத்தை தான் ஒதுங்கி சென்ற பொழிலிலிருந்து தன்னை தன் தந்தையிடம் கொண்டு போய் விடுமாறும் உதயணன் இயல்பு இவ்வளவு இழிவாக இருக்கும் என்று தான் கருதவில்லை என்றும் வருந்தி கூறிக்கொண்டிருந்தாள். இதை கேட்ட சாங்கியத்தாய் அவள் சினத்தை எவ்வாறு தணிப்பது என்று சிந்தித்த வண்ணம் இருந்தாள். தத்தைக்கும் உதயணனுக்கும் வேண்டியவளாகிய சாங்கியத்தாய் இப்போது இருவரில் யாரை முதலில் சமாதானப்படுத்துவதென தயங்கினாள். அப்போது உதயணன் அவள் ஊடலை தணிக்க கருதி எழுந்தான். கள் உண்ண வேண்டும் என்று எழுந்த வேட்கை நோயை அதை உண்டு தானே தீர்த்து கொள்ள வேண்டும். அதுபோல தன் காரணமாக உண்டான ஊடலை தான் தானே தீர்க்க வேண்டும் என்ற இந்த நினைவுடன் தத்தை சினத்துடன் புகுந்த சோலைக்குள் உதயணனும் புகுந்தான். அவனை கண்டதும் தத்தை வேறொரு புறமாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். உதயணன் அவளை பலவாறு இரந்து இனிய மொழிகளால் வேண்டினான். அவளை மெல்ல நெருங்கி கலைந்திருந்த கூந்தலை திருத்திக் கொண்டே சினத்தை தணிக்க முயன்றான். தத்தையோ அவனை வெறுப்பவள் போல ஒதுங்கி ஒதுங்கி சென்றாள். அவள் ஊடலை தணிப்பது அவ்வளவு எளிதாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றவில்லை. அப்போது தத்தையின் உடல் தானாக தணிவதற்கு ஏற்ற நிகழ்ச்சி ஒன்று தற்செயலாக நடந்தது.
மலை சாரலிலிருந்த வளர்த்தியான மரம் ஒன்றிலிருந்து ஒரு பெரிய குரங்கு திடீரென்று அங்கே தத்தையின் அருகில் குதித்து வந்தது. காண்பதற்கு அஞ்சத்தக்க தோற்றமுடைய அக்குரங்கு திடுதிப்பென்று குதித்தது கண்டு பயந்து நடுங்கிய தத்தை தன் ஊடலை மறந்து உதயணனை கட்டி தழுவிக்கொண்டாள். அச்சத்தினால் ஏற்பட்ட இந்த தழுவலினால் உதயணன் மேல் தான் கொண்ட சினத்தையும் ஊடலையும் தத்தை மறந்துவிட்டாள். தத்தையின் எழிலும் இன்பமுமே உதயணனை அரசியலையும் தன் ஆண்மையையும் இழக்க செய்திருந்தன என்பதை நன்கு உணர்ந்திருந்த உதயணனுடைய உயிர் தோழர்கள் ஏற்கனவே யூகியிட்டிருந்த திட்டப்படி அவளை அவனிடமிருந்து பிரித்து யூகியின் ஆதரவில் சில காலம் மறைவாக தங்கியிருக்கும்படி செய்ய கருதினர். உண்டாட்டு விழா ஒரு வாரம் முடிவுற்றது. மக்கள் நகர் மீண்டனர். உதயணனையும் தத்தையையும் மலைசாரலுக்கு பக்கத்திலுள்ள இலாவண நகரத்து அரண்மனையில் சில நாள் தங்கி வாழும்படி ஏற்பாடு செய்திருந்தனர். தன் திட்டம் நிறைவேற யூகி அந்த ஏற்பாட்டை நண்பர்கள் மூலமாக செய்வித்திருந்தான். நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.